இந்த சொல்லுண்டிகளுக்காக பதில் சொல்வதற்காக எல்லாம் எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கு அவசியம் கிடையாது எங்களுடைய நோக்கம் இந்தியா முழுக்க இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசு வர்ணாசிரமத்தை சனாதன தர்மத்தை இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிற செயல்பாடுகள் அதற்கு எதிரான கண்டன குரலை திராவிடர் கழகம் கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எழுப்பிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும் நம்முடைய கல்வி உரிமை பதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது வேலை வாய்ப்பு உரிமை நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கல்லூரியிலே படித்து அடுத்தடுத்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டும்

பெயரால் பெயரால் தோன்றியிருக்கிறார்கள் என்றால் அத்தனை பேரையும் எதிர்த்து களமாடுகிற ஒரே இயக்கமான திராவிடக் கழகம் இவர்கள் அத்தனை பேருக்கும் சவால் விடுக்கிற வகையில் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை எப்போதும் முன்னெடுத்து செல்வதற்கு கடை இருக்கிறவரை எங்கள் உடம்பில கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிறவரை போராடுவோம் என்கிற செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் விட்டு கொண்டிருக்கிறது எப்போதும் பார்ப்பதை பார்த்து பயப்படுகிற பழக்கம் கிடையாது என அவை எப்போதும் நேரடியாக வருவது கிடையாது நேரடியாக மோதுவதற்கு ஒருபோதும் பார்ப்பாடுக்கு தெம்பு கிடையாது திராடு கிடையாது பக்கு கிடையாது இன்றைக்கு கூட ஆர்ப்பாட்டத்துக்கு அழைக்கிற போது அத்தனை தலைவருடைய பரபரப்பு எல்லா ஜாதி தலைவருடைய பணமா போட்டுக்கிறான் இதன் கணக்குல பல தலைவர்களை ஜாதி தலைவராக இவனே சேர்த்து வச்சு போட்டுக்கிறான் ஜீவாவையெல்லாம் இந்த கணக்குல கொண்டு வந்து போட்டுக்கிறான் ஜீவா எவ்வளவு மானக்கேடாக உடைய பார்ப்பன சமூகத்தை பர்ணாசிரமத்தை கேள்வி காட்டார் என்று இன்னைக்கு தீக்கதிலே வந்திருக்கிற அவருடைய கவிதை சொல்லும் அண்ணல் அம்பேத்கருடைய படத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள் பாபுசியருடைய படத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள் அப்படி ஐயா பெரியார் செல்வன் சொன்னாரு பாபுசி சொல்லுகிறார் பார்ப்பான் எப்படி தமிழனை தொட்டால் தீட்டு என்று சொல்லுகிறானோ அந்த பார்ப்பான்

பெரியாரின் கொள்கையை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே பிந்தெடுக்கும் வரை எப்போதும் கருப்பு சட்டைக்கு ஓய்வில்லை ஓய்வில்லை என்பதை சொல்லி